ஹலோ மக்களே, welcome to Rose Nursery. Rose collections வீடியோஸ்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரோஸ் கலெக்ஷன்ஸ் அவ்வளோ குவாலிட்டியாக இப்போது வரல. அதனால் வந்து நான் ரொம்ப நாளாக ரோஸ் கலெக்ஷன்ஸ் வீடியோ போடாமல் இருந்தேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குவாலிட்டியோட நமக்கு ரோஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதோட அப்டேட் தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது. ஸோ சம்மர் முடிஞ்சு எல்லா ஊர்லேயும் நல்ல மழை பெஞ்சு எல்லாமே கிளைமேட் கொஞ்சம் செட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைமில் ரோசஸ்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா நல்லா வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிப்ஸோட இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரியான ரோசஸ், எந்த மாதிரியான ரோசஸ் நீங்கள் வாங்கினாலும் சரி, அதுக்கு கொஞ்சமாவது மெயின்டெனன்ஸ் கொடுத்தா தான் கண்டிப்பாக நம்மளும் நிறைய ஃப்ளவர்ஸ் எடுக்க முடியும். மெயின்டெனன்ஸே இல்லாமல் ரோஸ் வேணும்னா அதுக்குன்னு செப்பரேட்டாக வீடியோ போடுறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் new collections of rose plants தான் பார்க்க போகிறோம். வேணுன்றவங்க வெப்சைட் இல்லைனா வாட்ஸ்அப்பில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நான் ஸ்க்ரீனில் தரது தான். ஸ்க்ரீனில் தர நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் இல்லைனா மெசேஜ் கொடுத்து இல்லை இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிங்கன்னா அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். இல்லை நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா கேட்லாக் சென்ட் பண்ணுவோம். கேட்லாகில் ப்ரைஸு, பிக்சர், ரேட் எல்லாமே இருக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷனல் கொரியர் இல்லை மேட்டூர் சூப்பர் சர்வீஸ், இது ரெண்டுத்தில் மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த பார்சல்ஸை அனுப்புவோம். எஸ்டி கிடையாது, போஸ்ட் கிடையாது, டிடிடிசி கிடையவே கிடையாது. ஸோ உங்களுக்கு ரெண்டு கொரியர், பார்சல் கொரியர் இது ரெண்டுத்து மூலிமா தான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். இது உங்கள் ஏரியாவில் எது உங்களுக்கு பக்கமாக இருக்குது, எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், எது சேஃபாக வரும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்ஸ் உங்கள் சைட்லேருந்து என்கொயரி பண்ணிக்கோங்க. என்கொயரி பண்ணிவிட்டு எதில் வேணும்னு நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் கொரியர் சார்ஜஸ், பேக்கிங் சார்ஜஸ் எல்லாமே வேரி ஆகும். நீங்கள் இருக்கிற டிஸ்டன்ஸ் பொறுத்து, நீங்கள் இருக்கிற ஏரியாவை பொறுத்து டெலிவரி, கொரியர் சார்ஜஸ் இது எல்லாமே அது பேஸ் பண்ணி தான் வரும். ஸோ நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். வித்தவுட் எனி டிலே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Rose Nursery மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம் காமிக்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரோஸில் ரெட் கலர் சூப்பராக நல்ல செம்மையாக உங்களுக்கு பூ பூக்கக்கூடியது. ஆனால் இது பூ பூத்துடுச்சுன்னா ஒரு நாள் மட்டும்தான் இந்த செடிகளில் இருக்கும், நிறைய நாள்லாம் இருக்காது. அதுக்கடுத்து அதே தானாக உதிரிடும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடியது தான். ஸோ கலர் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீனில் எந்த மாதிரி கலரில் தெரியுதுன்னு தெரியல எனக்கு. ஸோ இப்போ இந்த காஷ்மீரி ரோஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த செடி எல்லாமே காஷ்மீரி ரோஸ். நான் எல்லாமே சிங்கிள் சிங்கிளாகவும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஓன் ரூட்டட் பிளான்ட் தான். இதில் வந்து ரூட் ஸ்டாக் வராது, ஆண் கொடி வராது. கீழேருந்து வர எல்லா பிரான்ச்சஸ்லையுமே உங்களுக்கு பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். இருக்கிற சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா 5 மொட்டுக்கள் கிட்ட இருக்குது. ஒரு ஃப்ளவர் பூ பூத்துருக்கு. ஸோ அடுத்து பார்க்கலாம். அடுத்து ஒரு கொடி ரோஸ் தாங்க. கொடி ரோஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெட் கேஸ்கெட். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் பூ வைக்கும். மூக்குத்தி பட்டன் அண்ட் இந்த ரெட் கேஸ்கெட்டுக்கு நிறைய பேர் டிஃப்ரென்ஸ் தெரியாமல் இருக்கிறீங்க. இது வந்து கொடியாக போய் ரெட் கேஸ்கெட்ன்றது ரெட் கொடி. இது கொடியாக போய் தான் உங்களுக்கு பூ பூக்கும். மூக்குத்தி பட்டன் மல்லிப்பூவில் வைக்கிற அந்த மினியேச்சர் ரெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி. ரெண்டுத்தோட சைஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸுமே கொஞ்சம் வேரி ஆகும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் அடுத்து பார்த்துட்டு இருக்க ஒரு வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் பட்டன், முள்ளே இல்லாத ரோஸு, அழகாக உங்களுக்கு பூ பூக்கும். இதுவுமே ஓன் ரூட்டட் தான். நல்லா சூப்பராக உங்களுக்கு கொத்து கொத்தாக பூ வைக்கக்கூடிய இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக கிடச்சிட்ருக்கு. இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது சேல்ஸுக்கு. வாட்ஸ்அப்பில் இல்லை வெப்சைட்டில் உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஃபேண்டா கலர் ரோஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டா பட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன சைஸ்லலாம் இருக்காது, ரொம்ப மீடியம் சைஸில் இருக்கும். இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓன் ரூட்டட் பிளான்ட்டு தான். ஸோ பிளான்ட் இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குது. 2-3 பட்ஸோட கண்டிப்பாக வரும். நெக்ஸ்ட்டாக நான் காமிச்சிட்டு இருக்க இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா மினியேச்சர் பன்னீர் ரோஸ். இது பன்னீர் ரோஸ் கலர் அப்படியே அட்ராக்ட் ஆகும். நல்லா சன்லைட்டில் வச்சிங்கன்னா தான் சூப்பராக பூ பூக்கும். இதுவுமே ஒரு ஓன் ரூட்டட் பிளான்ட்டு தான். பன்னீர் ரோஸ் மாதிரி உங்களுக்கு கலர் அண்ட் சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்குமே அவ்வளோ தவிர மற்றபடி உங்களுக்கு மினியேச்சர் பன்னீர் ரோஸ் வெரைட்டி தான் இது. இலைகளுமே சின்ன சின்னதாக இருக்கும். அதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். பூக்கள் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 2 செடி வாங்கினீங்கன்னா போதும், உங்களுக்கு குறையாமல் எப்பயுமே பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவும் ஓன் ரூட்டட் தான். ஸோ பிளான்ட்டு சூப்பராக வளரும். ஆண்கொடி எதுவுமே வராது. நீங்கள் ஃப்ளவர் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரூன் பண்ணிவிட்டு ஃபெர்டிலைசர் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு எப்பயுமே ஃப்ளவர்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து ஒரு பிரிட்டிஷ் குயின் வெரைட்டி தாங்க நாம் பார்த்துட்டு இருக்கிறது. இது டிஏ கலெக்ஷன்ஸ்லேயும் அடங்கும். டேவிட் ஆஸ்டின் வெரைட்டிஸில் லைட்டாக ஸ்மெல் ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். உள்ளே வந்து பிங்கிஷ் சாண்டல் பிங்கிஷ் ஷேடில் இருக்கும். அவுட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலரில் இருக்கும். இதுவுமே நல்ல பட்ஸோட சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ஸ், ஓன் ரூட்டட் பிளான்ஸ் தான். இது எல்லாமே ஓன் ரூட்டடாக கிடைக்கிறது ரொம்ப ரொம்பவே கஷ்டமானது. இப்போ நம்மக்கிட்ட ஓன் ரூட்டடில் கிடச்சிருக்கு. வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொன்று சொல்கிறேன், ஓன் ரூட்டடில் இருக்கிற டிமெரிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி நிறையா விட்டுட்டிங்கன்னா ரூட் ராட் ஆகிடும். தண்ணி நிறைய விடாமல் கரெக்டான அளவுக்கு மட்டும் நீங்கள் ஊற்றிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மெரிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ரூட் ஸ்டாக் வராது. மற்ற செடிகளில் இந்த கிராஃப்டட் பட்டிங் செடிகள்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூட் ஸ்டாக் வரும். அதனால் நீங்கள் வந்து பூக்கள் வராது. சம்டைம்ஸ் அதை மறந்து விட்டுட்டிங்கன்னா பூக்கள் வைக்கிறதும் தெரியாது, அது வரவே வராது, வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ரெண்டுத்துலேயுமே மெரிட்ஸ் இருக்குது, டிமெரிட்ஸ் இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த செடிகள் பிடிச்சிருக்கோ அந்த செடிகளை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் இல்லை ப்ரொஃபஷனலில் நாம் சென்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் எக்கச்சக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டுட்டேன் 7 டேஸ் பற்றி. 7 days is one of favourite எல்லாருக்குமே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூ நல்லா பெருசாக வைக்கும், மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும், ஓன் ரூட்டட்லேயும் கிடைக்கும், ஃப்ளவர் வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு ஃப்ளவர் வந்துருச்சுன்னா கூட அது 7 நாட்கள் வரைக்கும் செடிகளில் அப்படியே இருக்கும். துளிர்கள் எல்லாமே ரெட் கலரில், ரெட்டிஷ் கலரில் இருக்கிறதுனால பிளான்ட் பார்க்குறதுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காரணத்தினால 7 டேஸை நிறைய பேர் விரும்பி வாங்கிட்டு இருக்கீங்க. நம்மளோட நர்சரிலையும் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங், ரொம்ப சேல் ஆகிறதும் இதுதான். ஸோ இதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நல்லா வெயிலில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாண்டில் வித் பிங்க் கலர் நல்லா அச்சீவ் ஆகும். நிழலில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி சாண்டில் கலரில் இல்லை ஒயிட் கலரில் இந்த மாதிரி தான் வரும். 7 டேஸில் இப்போ நம்ம கிட்ட சாண்டில் வித் ஒயிட் கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது, வேறு எந்த கலருமே இல்லை. ஆல்ரெடி ஓல்டு வீடியோஸ்லாம் பார்த்துட்டு எனக்கு இந்த கலர் கொடுங்க அந்த கலர் கொடுங்கன்னெலாம் கேட்குறீங்க.
அது எல்லாம் இப்போ ஸ்டாக் இல்லைங்க. கண்டிப்பாக ஸ்டாக் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க மறக்காமல். அடுத்துமே க்ரீப்பர் வெரைட்டி ரோஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கிறது. க்ரீப்பர் வெரைட்டி பற்றி நான் வேணும்னா தனியாகவே உங்களுக்கு வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். இதில் எல்லாத்தோடையும் மிங்கிள் ஆகி வந்துட்டுருக்கும். Miniature, 7 days, skull rose, berry rose எல்லாமே மிங்கிள் ஆகி தான் இருக்குது. என்கிட்ட என்னென்ன ரோசஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பார்த்துக்கோங்க. நான் தனித்தனியாக நான் உங்களுக்கு வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். இந்த க்ரீப்பர் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் க்ரீப்பர். இது கொத்து கொத்தாக தான் உங்களுக்கு பூ பூக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸில் உங்களுக்கு பூ வரும். எட்ஜஸில் தான் கொடி ஃபுல்லாக பரவி எட்ஜஸில் தான் உங்களுக்கு ஃப்ளவர் வைக்கும். செமையாக இருக்கும். எல்லா ஃப்ளவருமே மலர்ந்துடுச்சுன்னா கண்டிப்பாக இது மலர்ந்துடுச்சுன்னா நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறேன். ஜஸ்ட் ஃபார் 100 ருபீஸுக்கு உங்களுக்கு இந்த பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக கிடச்சிட்ருக்கு. இதுவுமே ஓன் ரூட்டட் தான். ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமல் வாங்கி வைக்கலாம். நெக்ஸ்ட்டு க்ரீப்பர் வெரைட்டிலே இன்னொரு கலர் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா டபுள் டோன் ஷேடில் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், பிங்க் வித் ஒயிட், உள்ளே வந்து லைட்டாக எல்லோ ஷேடில் இருக்கும். ஸோ இதுவுமே ஒரு க்ரீப்பர் வெரைட்டி தான். கொஞ்சம் முள்ளெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். லீஃபெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா டார்க் க்ரீன் கலரில் லைட்டாக சின்ன சின்னதாக பூ, சாரி சின்ன சின்னதாக தான் இலை இருக்கும். நல்லா க்ரீன், டார்க் க்ரீனில் இருக்கும். நெக்ஸ்ட் இன்னொரு க்ரீப்பர் வந்து பேபி ரொமான்டிக்காக சூப்பராக இப்போ நம்ம கிட்ட நியூ கலெக்ஷனாக வந்திருக்கு. ஆல்ரெடி ஓல்டு கலெக்ஷன்லாம் ஸ்டாக் காலி ஆகிடுச்சு. இது எல்லாமே மற்ற நர்சரிலாம் ரொம்ப ஜாஸ்தி ரேட் போடுறீங்க, நீங்கள் தான் அஃபோர்டபுளாக கொடுக்குறீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இப்பயும் அதே சேம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கிடச்சிட்ருக்கு. வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இது வந்து கிராஃப்டட் பிளான்ட் தான், சாரி பட்டிங் பிளான்ட். கிராஃப்ட் பழஞ்செடி சொல்லி சொல்லி எனக்கு கிராஃப்டட்னு வந்துட்டே இருக்குது. சாரி, அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட்டிங் பிளான்ட்டு. அடுத்துமே ஒரு க்ரீப்பர் வெரைட்டி தான். க்ரீப்பர் வெரைட்டியில் நல்ல ரெட் கலர், கொஞ்சம் பெரிய பெரிய பூக்களாக வரக்கூடியது. சூப்பர் ஃபேரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெட் சூப்பர் ஃபேரி இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. செம்மையான ஹெல்த்தியான குவாலிட்டியான பிளான்ஸாக இருக்குது. இதெல்லாம் என்னால் செப்பரேட்டாக எடுத்து வைக்க முடியல. ஒன்றோட ஒன்று எல்லாம் பின்னிட்டு இருக்கு. எல்லாம் ஒரே இடத்துல ஒர்க்கர்ஸ் தெரியாமல் வச்சுட்ருக்காங்க. அதனால் என்னால் செப்பரேட் பண்ணி காமிக்க முடியல. கண்டிப்பாக செப்பரேட் பண்ணி காமிச்சு வீடியோ போட முடிஞ்சால் நான் போடுறேன். அடுத்து வந்து ரெட் ஃபேரி ரோஸ். இதுவுமே ரொம்ப அழகாக குட்டி குட்டியாக சூப்பராக இருக்கும். பூக்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் அந்த பூக்கள் என்னால் காமிக்க முடியல. ஆல்ரெடி நம்ம சேனலில் இதை பற்றி நான் தனியாக வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். செம்ம அழகாக இருக்கும். குட்டி குட்டியாக தான் பூ வைக்கும். அப்படியே பஞ்சாக இவ்வளோ இவ்வளோ பஞ்சாக அப்படியே உங்களுக்கு பூ வைக்கக்கூடியது. செம சூப்பரான வெரைட்டி ரெட் ஃபேரி ரோஸ். இது ஃபேரி, அது red super fairy. Red super fairy, red fairy எல்லாமே காமிச்சாச்சு. அடுத்து பிங்க் கலர் ஃபேரி தாங்க, ஆர்கிட் ரோஸ். செம சூப்பராக பூ வச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் கொத்து கொத்தா உங்களுக்கு பூ வைக்கும். ஸோ ரொம்ப அழகான செடி. ரொம்ப அப்படியே தேர் மாதிரி உங்களுக்கு கூம்பு மாதிரி இந்த கடைசி எட்ஜ் வரைக்கும் உங்களுக்கு பூக்கள் வச்சு தான் மற்ற பூக்கள் எல்லாமே வாடும். ஸோ அதனால் ரொம்ப அருமையான பிளான்ட். இது வந்து எப்பயுமே க்ரீனிஷாக தான் இருக்கும். இதில் ஒரே ஒரு டிஃபால்ட் என்னென்னா லீஃப் ஸ்பாட் வரும், இந்த மாதிரி கருப்பாக வரும். பட் இதனால் எந்த அவ்வளோ அஃபெக்ட்லாம் இல்லை. இதுக்கு கொஞ்சம் மழையோ இல்லாட்டி கொஞ்சம் ஓவர் வாட்டர் ஆகிடுச்சுனாவோ இந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஃப்ளவர் முடிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி மாறிடும். இதை நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா போதும், அடுத்த புது துளிர்கள் வர ஆரம்பிச்சிரும்.
அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு பயங்கரமான வெரைட்டி பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ நன்மைகள் இது. இது டேரெக்டாக நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். இது ஓன் ரூட்டடில் கிடச்சிட்ருக்கு. ஃப்ளவர் வைக்கல, நான் வச்சுருக்க வீட்டில் வச்சுருக்க பன்னீர் ரோஸ் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பன்னீர் வாங்கி ட்ரை பண்ணலாம். எப்பயுமே ஃப்ளவர்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஃப்ளவர்ஸ் இல்லைன்ற கம்ப்ளைண்ட் என் கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது. நீங்கள் கொடுத்த பன்னீர்லேருந்து எனக்கு ஃப்ளவர்ஸ் வந்ததே இல்லை மேடம் அப்படிலாம் யாருமே சொன்னது கிடையாது. ஃப்ளவர்ஸ் எப்பயுமே கொடுத்துட்டே இருக்குது அப்படின்னு சொன்னவங்க தான். ஆல்ரெடி நான் ரிவ்யூஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ரிவ்யூஸ்ன்ற ஒரு கேட்டகரிஸில் எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து 8 இன்ச் பாட்டில் இருக்கும். இதுவுமே ஃபேரி ரோஸுமே 8 இன்ச் பாட்டில் தான் இருக்கும். நீங்கள் எம்எஸ்எஸ்ல ஆர்டர் பண்ணிங்கன்னா 8 இன்ச் பாட்டோடய வந்துடும். இல்லாட்டி ப்ரொஃபஷனல் கொரியரில் ஃபுல் சாயில் ஆர்டர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் 8 இன்ச் பாட்டில் வரும். இது நல்லா ஒரு பேபி பிங்க் கலரில் இருக்கக்கூடிய அராபிக் பன்னீர் ரோஸ். நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா போரா போரா. ரொம்ப அழகாக சூப்பராகவே உங்களுக்கு பூ பூக்கும். சம்டைம்ஸ் இந்த மாதிரியும் இதில் பூக்கள் வரும். அதே செடிகளில் பாருங்கள், அழகாக பூ பூத்துருக்கு, ஆரஞ்சு கலருமே இருக்குது. அண்ட் வந்து பூ இந்த மாதிரி மர்ஜியாக இருக்கிறதும் இருக்குது. இது என்ன அப்படின்னா இது கிளைமேட் இஷ்யூனால இந்த மாதிரி ஆயிருக்கு. எங்கள் ஊரில் மழையும் பெய்யுது, சம்டைம்ஸ் வெயிலும் அடிக்குது, சம்டைம்ஸ் வெயிலே இல்லாமலும் இருக்குது. எங்கள் கிளைமேட் என்னன்னு எங்களால் அசியூம் பண்ணவே முடியல. அதனால் இந்த ஃப்ளவர் அப்படி இருக்குது. மற்றபடி இது பூ வச்சுச்சுன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். போரா போரா இல்லை ஆப்ரிகாட் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்லாகில் இல்லைனா வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் எல்லாருமே ஃபேவரட்டான ரெட் ரோஸ் தாங்க. ரெட் ரோஸ் எல்லார் வீட்லேயும் ஸ்டார்டிங் டு இப்போ வரைக்கும் எல்லோரும் ஒரு செடியாவது வச்சுருப்போம். ஏன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்கவே, செடிகள் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இதில் நமக்கு மதர் பிளான்ட் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஸோ ஜஸ்ட் ஃபார் 80 ருபீஸ்க்கு உங்களுக்கு இது கிடச்சிட்ருக்கு. வேணும்னு கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். பிளான்ட்டோட குவாலிட்டி அண்ட் சைஸை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு தான் இருக்கும் பிளான்ட்டு. ஸோ இது எல்லாமே ரெட் ரோஸ் தான். இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக நியூ ஸ்டாக்ஸ் வந்திருக்கிறது. லோடு இறக்கிட்டு வாட்டர் போர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கேன். கொத்து கொத்தா பூ பூக்கக்கூடிய வெரைட்டியில் பிங்க் பட்டன் ரோஸை நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கொத்து கொத்தா பூ பூக்கக்கூடிய பிங்க் பட்டன் ரோஸில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே கொத்து கொத்தா தான் பூ பூக்கும். ஒரு 2 பிரான்ச் இருக்குன்னா 2 பிரான்ச்லையுமே இந்த மாதிரி கொத்து கொத்தா தான் பூ வரும். ஸோ எல்லா பூவும் மலர்ந்ததுக்கப்புறம் தான் எல்லா பூவும் உதிர ஒட்ட உதிர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் எப்பயுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ் லுக்கிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். டபுள் கலர் டோனில் இருக்கக்கூடிய ஜடிகா ஆரஞ்சு ரோஸு தான் இது. வந்து உங்களுக்கு சிங்கிளாகவும் சம்டைம்ஸ் பூ பூக்கும், சம்டைம்ஸ் வந்து கொத்து கொத்தாவும் பூ பூக்கும். இதோட பிளான்ட்டோட வெல்த்தை பொறுத்து அந்த மாதிரி உங்களுக்கு பூ வர்றது. ஸோ இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக க்ரீமி ஷேடில் இருக்கும், வெளியில் வந்து ஆரஞ்சு கலர் டோன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டிங் பிளான்ட் தான். பட்டிங் பிளான்ட் தான் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பிளான்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ஹெல்த்தியாகவும் சூப்பராக இருக்குது. இதோட கலர் ஆஃப் பிளான்ட் பார்த்தீங்கன்னாவே வாங்கிக்கலாம், அவ்வளோ அழகாக அருமையாக இருக்கும். எட்ஜஸில் மட்டும் ரெட் கலரில், உள்ளே வந்து நல்லா க்ரீன் கலர்லையும் இருக்கக்கூடியது இந்த ஜடிகா ஆரஞ்சு ரோஸ்.
நெக்ஸ்ட்டு டபுள் கலர் ரோஸ் தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. இது கல்கட்டா, பின்னட்டா, டபுள் கலர் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்களை சொல்லி எல்லோரும் வீடியோஸ் போடுவாங்க. ஸோ நான் மூணு பேருமே ஒரே வீடியோவில் சொல்லிட்டேன். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே செடியில் உங்களுக்கு டபுள் ஷேட்லையே வைக்கும். அண்ட் வந்து ஒரே பூவே எல்லோ கலர், ஆரஞ்சு கலர்லேயுமே பூ பூக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பின்னட்டா, டபுள் ஷேடு, அதுக்கப்புறம் double colour rose, Calcutta rose அப்படின்லாம் சொல்கிறது. இதுவுமே உங்களுக்கு பட்டிங் பிளான்ட்டு தான் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க எல்லாம் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஃபைனலாக நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து மினியேச்சர் பேர்ல் ஆரஞ்சு. இது ரொம்ப குட்டி குட்டியாக பூ பூக்கும், சூப்பராக இருக்கும். பிளான்ட்டே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு அழகுக்குமே இந்த பிளான்ட்டை நீங்கள் வச்சுக்கலாம். ரோஸுக்கு ரோஸும் ஆச்சு, அழகுக்கு அழகும் ஆச்சு. இந்த வீடியோவில் பிடிச்சிருக்க எல்லா ரோஸுமே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. See you next video.